கிருத்தயுகம். ஒரு மகரிஷி, அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. மனைவி இறந்துவிட அவர் அந்த குழந்தையை தாயில்லாத குறை தெரியாமல் வளர்த்தார். கண்ணை போல பாதுகாத்தார். அனைத்து கல்விகளையும் கலைகளையும் அவனுக்கு கற்றுத்தந்தார். காலங்கள் உருண்டன. முதுமையின் காரணமாய் ஒரு நாள் அவர் முக்தி அடைந்தார். தந்தையின் பிரிவை தாங்கவே முடியவில்லை மகனுக்கு. தந்தை இல்லாத இந்த உலகத்தையே அழித்து விட வேண்டும் என்று கோபம் கொண்டான். அதற்காக கடும் தவம் செய்தான். உலகத்தை இல்லாமல் செய்ய தவமா? சூரிய பகவான் ஓடி வந்தார். மகனே, தவத்தை நிறுத்து, மனிதராய் பிறந்தவருக்கு மரணம் நிச்சயம் என்றார். ம்ஹும், மகனின் மனம் அதை ஏற்கவில்லை. பித்ரு உலகத்திலிருந்து பித்ரு தேவதைகள் ஓடி வந்தனர். அவர்கள், சரி, உன் தந்தையை ஒரே ஒரு முறை உன் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறோம் என்று கூறி தங்கள் உலகத்திலிருந்து மகரிஷியை அழைத்து வந்தனர். தந்தையை கண்ட அவன் அழுதான். தந்தை, மரணத்தை யாரும் வெல்ல முடியாது மகனே என்று ஆறுதல் கூறினார். என்ன வரம் வேண்டும் என்றார். மகனோ, தந்தையே, என்னை எவ்வளவோ அக்கறையுடன் வளர்த்தீர்கள். ஆனால் நான் ஒரு முறை கூட உங்களிடம் சாப்பிட்டீர்களா என்று கேட்டதில்லை. அதனால் இந்த பழங்களையாவது நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பழங்கள் தந்தான். பித்ரு தேவதைகளின் சம்மதத்துடன் அதனை உண்டார் மகரிஷி. மகனும் சாந்தமடைந்தான். சூரியனும் பித்ரு தேவதைகளும் அவனுக்கு ஆறுதல் கூறினர். உன் தந்தை முக்தி அடைந்த நாள் என்று ஒவ்வொரு வருடமும் உன்னை தேடி வருவார். நீ அளிக்கும் படையலை ஏற்றுக்கொண்டு பித்ருலோகம் திரும்புவார். மேலும் உன் தந்தை இறந்த இந்த புரட்டாசி மாதம் பித்ருக்கள் மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் பித்ருக்களுக்கு அனைவரும் சார்த்தம் செய்வது புனிதமானதாகும் என்று வரமும் தந்து சென்றார்கள். மாகாலய பட்சத்தில் பித்ரு உலகத்திலிருந்து வரும் நம் முன்னோர்கள் ஐப்பசி அமாவாசை வரை பூலோகத்தில் இருந்து நாம் தரும் தர்ப்பணங்களை ஏற்றுக்கொள்வதாகவும் நம்மை ஆசீர்வதிப்பதாகவும் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஆகவே தீபாவளி அன்று முன்னோர்களை வணங்குவோம், ஆசி பெறுவோம், நலமடைவோம்.